மேல்நிலை இரண்டாம் ஆண்டு கணினி அறிவியல் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கொஸ்டின் பேப்பர் விடை குறிப்புகள் அதான் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொஸ்டின் பேப்பர் விடை குறிப்புகள் one mark, two mark, three mark, five mark தனித்தனி வீடியோவாக நம்ம போட்டிருக்கோம். அதனோட லிங்க் வேணால் இங்கே கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க பாருங்கள். இன்றைக்கி நம்ம மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஒன் மார்க் மட்டும் பார்க்கலாம். ஒன்று, டேஸ் உறுப்புகளை இனக்குழுவுக்கு வெளியே இருந்து அணுக முடியும். பார்த்தீங்கன்னா பப்ளிக் உறுப்புகள் பப்ளிக் உறுப்புகளை இனக்குழுவுக்கு வெளியே இருந்து அணுக முடியும். அதனால் ஆ பப்ளிக் உறுப்புகள். ரெண்டு, பின்வருவனவற்றில் எது பைத்தான் சிறப்பு சொல் கிடையாது? இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா பைத்தான் சிறப்பு சொல் எது இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆப்ரேட்டர் அப்படின்றது பைத்தான் சிறப்பு சொல் கிடையாது. மீதி எல்லாமே பைத்தானுடைய சிறப்பு சொல் தான். கண்டினியூ, பிரேக்கு, வைல் எல்லாமே பைத்தான் சிறப்பு சொல் தான். ஆப்ரேட்டர் அப்படின்றது பைத்தான் சிறப்பு சொல் கிடையாது. மூன்று, ஒரு குறிப்பிட்ட செயலை செய்வதற்காக பயன்படுத்தப்படும் குறிமுறையின் சிறிய பகுதி பார்த்தீங்கன்னா துணை நிரல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஆ துணை நிரல்கள் தான் குறிப்பிட்ட செயலை செய்யறதுக்கு பயன்படுத்தக்கூடிய குறிமுறையுடைய ஒரு சின்ன பகுதி, அது துணை நிரல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நான்கு, பைத்தானில் முக்கியமான கட்டுப்பாட்டு அமைப்புகள் எண்ணிக்கை மொத்தம் மூணு இருக்குது. பைத்தானில் முக்கியமான கட்டுப்பாட்டு அமைப்புகளினுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா மொத்தம் மூன்று இருக்குது. ஐந்து, இனக்குழு உறுப்புகள் டேஷ் செயற்குறியின் மூலம் அணுக முடியும். இனக்குழு உறுப்புகளை பார்த்தீங்கன்னா புள்ளி செயற்குறியின் மூலமாக நம்ம அணுகலாம். ஸோ இ புள்ளி. ஆறு, பெற்றோர் குழந்தை உறவு நிலையை குறிப்பிடும் தரவுத்தள மாதிரி படிநிலை தரவுத்தள மாதிரி. படிநிலை தரவுத்தள மாதிரி தான் பெற்றோர் குழந்தை உறவு நிலையை குறிப்பிடக்கூடிய தரவுத்தள மாதிரி. ஆ படிநிலை. ஏழு, சரங்களை இணைக்க எந்த செயற்குறி பயன்படுகிறது? சரங்களை இணைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ப்ளஸ் சிம்பிள் பயன்படுது. ஆ ப்ளஸ், இது சரங்களை இணைக்கிறதுக்கு பயன்படுது. எட்டு, பைத்தான் நிரலில் சி ப்ளஸ் ப்ளஸ் நிரல் தருவித்தல் டேஸ் என அழைக்கப்படுகிறது. ஸோ பைத்தானில் சி ப்ளஸ் ப்ளஸ் நிரலை நம்ம தருவிக்கணும் அப்படின்னா அதுக்கு பேர் வந்து உரையிடுதல் அப்படின்னு சொல்லி பேர். ஆ உரையிடுதல். ஒன்பது, டேஸ் கட்டளை தரவுத்தளத்தில் இருந்து ஒரு அட்டவணையை நீக்க பயன்படுகிறது. டிராப் டேபிள் தான் பார்த்தீங்கன்னா தரவுத்தளத்தில் இருந்து ஒரு அட்டவணையை நீக்கிறதுக்கு பயன்படுது. ஸோ அட்டவணையை நீக்கிறதுக்கு டிராப் டேபிள். பத்து, எந்த செயற்கூறு தேர்ந்தெடுக்கப்பட்ட புலத்தின் பெரிய மதிப்பை திருப்பி அனுப்பணும்? நமக்கு பார்த்தாவே தெரியும் மேக்ஸ். ஸோ மேக்ஸ் தான் பார்த்தீங்கன்னாக்க புலத்தினுடைய பெரிய மதிப்பை திருப்பி அனுப்பக்கூடிய அந்த செயற்கூறு மேக்ஸ். பதினொன்று, உருவமைப்பு அறியப்பட்ட தரவு வகை டேஸ் என அழைக்கப்படுகிறது. காங்கிரீட் டேட்டா டைப் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதே உருவமைப்பு அறியப்படாத தரவு வகை வந்து அப்ஸ்ட்ராக்ட் டேட்டா டைப். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொஸ்டினில் கேட்டிருந்தாங்க. அந்த வீடியோ நம்ம போட்டிருக்கோம் இல்லைங்களா? இது வந்து உருவமைப்பு அறியப்பட்ட தரவு வகை வந்து காங்கிரீட் டேட்டா டைப். பன்னிரெண்டு, தன்னைத்தானே அழைத்துக் கொள்ளும் செயற்கூறு தற்சுழற்சி செயற்கூறு. தன்னைத்தானே அழைச்சிக்கிறதுக்கு பேர் வந்து தற்சுழற்சி, அதாவது ரெக்கர்ஷன் அப்படின்னு சொல்லி பேர். பதிமூன்று, உருவப்படம் அல்லது இயங்குநிலை கோப்பு போன்று உரை அல்லாத கோப்புகளை கையாள பயன்படும் முறை. உரை அல்லாத கோப்புகளை பயன்படுத்துறது பார்த்தீங்கன்னா இருமநிலை. இருமநிலை இ இருமநிலை பார்த்தீங்கன்னா இருமநிலைன்றது ஜீரோ ஒன்று அதான். ஸோ உருவப்படம் அல்லது இயங்குநிலை கோப்பு போன்று உரை அல்லாத கோப்புகளை கையாளுறதுக்கு இந்த இருமநிலை பயன்படுது. பதினான்கு, இயங்கு நிரலாக்கத்தில் ஏற்கனவே கணக்கீடு செய்த மதிப்புகளை சேமிக்கும் யுக்தி டேஸ் என அழைக்கப்படும். நினைவிருத்தல். ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த கணக்கீடு செய்த மதிப்புகளை சேமிக்கும் யுக்திக்கு பேர் மெமரைசேஷன், அதாவது நினைவிருத்தல் அப்படின்னு சொல்லி பேர்.
பதினைந்து, செட்டு ஏ ஈக்குவல் டு மூணு ஆறு ஒன்பது, செட்டு பி ஈக்குவல் டு ஒன்று மூணு ஒன்பது எனில் பின்வரும் நிரலின் வெளியீடு, அதாவது பிரிண்ட் ஆஃப் செட் ஏ, இதுக்கு பேர் ஒட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஒட்டு செட்டு பி, இதனுடைய வேலை என்ன அப்படின்னா பாருங்கள், ஒட்டு இது இரண்டு அல்லது அதுக்கு மேற்பட்ட செட்களின் அனைத்து உறுப்புகளையும் உள்ளடக்கும். ஸோ அனைத்து உறுப்புகளையும் உள்ளடக்கிறது தான் என்னுடைய வேலை. ஸோ பைத்தானில் இந்த குறி, இந்த பை குறி இரண்டு செட்களின் இணைப்பை உருவாக்க பயன்படுகிறது. யூனியன் சைட் கூறும் பைத்தானில் இரண்டு செட்களை இணைக்க பயன்படுகிறது. ஸோ அப்போது ஆன்சர் பாருங்கள், செட் ஏவையும் பிவையும் நம்ம இணைச்சிட்டா முடிஞ்சுச்சு, அதான் ஆன்சரு. ஸோ மூணு ஆறு ஒன்பது இருக்குங்க, ஒன்று மூணு ஒன்பது. அப்போது ஒன்று மூணு ரெண்டுத்துக்கும் பொதுவாக இருக்குது, அதனால் ஒரு மூணு போட்டால் போதும். ஒன்று மூணு ஆறு ஒன்பது அதான் ஆன்சர். ஒன்று மூணு ஆறு ஒன்பது ஆன்சர். இ ஒன்று மூணு ஆறு ஒன்பது. ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் டூ மார்க் பார்க்கலாம்.